அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய வேதத்தை அற்ப காசுக்காக வேண்டி அவன் மறைத்தானேயானால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன? அந்த அருள் வேதத்தை, அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு வந்த தூதர்னுடைய விஷயத்தில் அவர்கள் மாற்றமான முறையில் நடந்தால் அந்த மனிதரின் நிலைப்பாடுகள் என்ன என்பதை எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் சில வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா. எவர் அல்லாஹ் வேதத்தில் அருளியவற்றை மறைத்து, அல்லாஹ் எதெல்லாம் வேதத்தில் அருளி இருக்கின்றானோ அவற்றை மறைத்து அதற்கு கிரயமாக சொற்ப தொகையை பெற்றுக்கொண்டார்களோ, உலாய்க மா யஅகுலூன ஃபி புத்தூனிஹிம் இல்லன்னார், நிச்சயமாக அவர்கள் தங்கள் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதனையும் உட்கொள்ளவில்லை என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது அல்லாஹ் அருளிய வேதத்தை மறைத்து அதற்கு சொற்ப தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்க, அதை கொண்டு அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க? தங்களுடைய வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதனையும் அவங்க சாப்பிடலை அப்படிங்கிறது அல்லாஹு தாலா சொல்லிட்டு அடுத்தது சொல்றான். இப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்றான், அதாவது வலாயு கல்லி முகமுல்லாஹு யௌமுல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடம் என்ன செய்ய மாட்டான், பேசவும் மாட்டான். வலாயு ஜக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, இன்று எத்தனையோ விதமான நம்முடைய வேதங்களை நாமே படித்துவிட்டு சில விஷயங்களுக்கு மாற்றமாக நடப்பது நாளை மறுமையில் அந்த மனிதருடைய நிலைப்பாடுகள் என்ன? அல்லாஹ் அவங்களை கண்கொண்டு பார்த்து பேசவும் மாட்டான், அதே போன்று அவங்கள பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அதே போன்று அவங்க சொற்ப இன்பத்திற்காக வேண்டி அவர்கள் அல்லாஹனுடைய வேதத்தை மறைத்தால் அந்த மனிதர்கள் உண்ணக்கூடிய சாப்பிடக்கூடியது நெருப்பை தவிர வேறு எதுவும் கிடையாது. அவங்களுடைய வயிறு நெருப்பத்தான் நிரப்பி வைக்கும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா சொல்றான். ஆக இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, யூத மத குருமார்கள், யூதர்கள்ல அந்த குருமார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வேத வசனங்களை மூடி மறைத்து அதற்காக சன்மானம் பெறக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தினுடைய விளக்கமாக சொல்லப்படுகின்றது. இப்படி லஞ்சம் பெறுவோர்களின் நிலைமையை பற்றி அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உபதேசிக்கின்றான். இது நமக்கும் ஒரு சிறந்த ஒரு பாடமாகவும் அமையப்பெறுகின்றது. அவ்வாறு சொற்ப லஞ்ச தொகைக்காக ஒரு தூதரை காட்டி கொடுக்க முனைந்தவனின் முடிவு என்ன ஆனது என்பதையும் கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு விவரிக்கின்றது. அதாவது அவங்க ஒரு தூதராக வந்துட்டாங்க, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள காட்டி கொடுக்கணும், அவங்கள கொல்லணுங்கிறதுக்காக வேண்டி திட்டம் தீட்டிய மனிதர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, அதை காட்டி கொடுப்பதற்காக வேண்டி முயற்சி செய்தவனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு. அதாவது தப்சீரே ஹாசின், தப்சீரே ஹக்கானி போன்ற நூற்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். யூதர்கள் என்ன செஞ்சாங்க, இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கு என்ன செஞ்சாங்க, திட்டம் தீட்டினார்கள். அவங்களை எப்படியாவது கொலை பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில திட்டம் தீட்டினாங்க. அதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சீடர்களில் ஒருவரான யூதாஸ் காரியோத் என்பவனை அணுகி, நீர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் இடத்தை காட்டி கொடுத்தால் உனக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், 30 வெள்ளி காசுகள் லஞ்சமாக தருவதாக என்ன செஞ்சாங்க அந்த யூதர்கள் சொன்னாங்க. நீ ஈசா இருக்கிற இடத்த மட்டும் நீ காட்டி கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு 30 வெள்ளி காசுகள் நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் என்ன செஞ்சான், அந்த அற்ப காசுக்காக வேண்டி, சொற்ப காசுக்காக வேண்டி, வெள்ளி காசுக்காண்டி ஆசைப்பட்டு அவன் சம்மதித்து கொண்டான், நான் காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்களை அழைத்து சென்ற பொழுது, நான் இருக்கிற இடத்த நான் கூட்டு போயிட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டி போன பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானுலகத்திற்கு உயர்த்தி விட்டு லஞ்சம் வாங்கி கொண்டு காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத் என்ற அவனை என்ன செய்யப்பட்டது, அவனுடைய உருவத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உருவம் போன்று அல்லாஹு தாலா மாற்றிவிட்டான். ஆகவே அந்த துரோகியை, அதாவது காட்டி கொடுக்கக்கூடிய சொற்ப அந்த காசுக்காக வேண்டி காட்டி கொடுக்கக்கூடிய அந்த துரோகியை ஈசா நபி என்று எண்ணிய அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க, அவனை பிடித்து சிலுவையில் அறைந்து என்ன செஞ்சாங்க, சித்திரவதை செய்து கொன்றார்கள் அப்படிங்கிறத நாம் வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். இந்த செய்தி தப்சீரே ஹாசின், தப்சீரே ஹக்கானி போன்ற நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, பொதுவாக லஞ்சம் ஊழல் மூலம் சேர்த்து குவித்த பொருள்களால் மனிதன் நிம்மதியாக வாழ முடியாது. லஞ்சத்தின் மூலமாக, ஊழலின் மூலமாக சேர்த்து குவித்த பொருள்கள் எப்பொழுது நம்முடைய கையை விட்டு போகும், எப்போ வந்து அதிகாரி வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் என்ன செய்வாங்க, வாழ்வாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு தரக்கூடிய ஒரு பாடமும். அதே போன்று மனிதன் தவறான முறைகளில் பொருள் சேர்க்க முற்படும் பொழுது தன்னை காட்டிலும் தன் சேமிப்பை அவன் என்ன செய்யறான், நேசிக்க ஆரம்பித்து விடுகிறான். அப்போது அதை காப்பதற்காக எந்த பாவச் செயலையும் செய்ய துணிந்து விடுகிறான் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், மேற்கொள்ளப்பட்ட அந்த வரலாற்றின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சீடராக இருந்தவன் தான் யூதாஸ் காரியோத். ஆனா தன்னுடைய தூதரை காட்டி கொடுக்கணும்னு அவன் நினைச்சான். எதுக்காக வேண்டி, நமக்கு காசு வருது, பணம் வருது, நாம் இந்த தப்பு செய்யணும் அப்படிங்கிற துணிவு அவனுக்கு ஏற்பட்டு என்ன செய்யறான், அந்த துணிவை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அதன் மூலமாக அவனுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்துறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக நாம் தவறான வழியில லஞ்சமாகவோ ஊழலாகவோ பெறக்கூடிய அல்லது தவறான வழியில வரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இப்படித்தான் ஒரு அழிவை தேடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாது அல்லாஹ்வினுடைய விஷயத்துல அல்லாஹ் அருளிய வேதத்துல எது சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை மறைத்து அந்த மனிதன் தவறான வழியின் பக்கம் ஈடுபட்டால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் நாளை மறுமையில் அவனுக்கு மிகப்பெரிய வேதனை உண்டு அப்படிங்கிறதையும், அவன் பக்கம் அல்லாஹு தாலா பேசவும் மாட்டான், அவனை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அவன் சாப்பிடக்கூடிய ஒவ்வொன்றும் அவனுடைய வயிறை நெருப்பு தான் நிரப்பிவிடும் அப்படிங்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அத்தகைய பாவச் செயல்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.